என்ன டிடி, நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்.
ம்.
டிஎம்கேவோட ஐடி விங்ல ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல என்னெல்லாம் உண்மை இருக்கு, என்னெல்லாம் உருட்டு இருக்கு அப்படின்றத வீடியோவா பண்ணியிருந்தோம். உதாரணத்துக்கு மண் மொழி மானம் காக்க வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்களா அப்படின்ற பாயிண்ட்ல இருந்து மண் மொழி மானத்தை வச்சு அவங்க வந்து ரொம்ப பெருமையா ஒரு வீடியோ பண்ணி போட்டிருந்தாங்களே.
ம்.
நம்ம மண்ணை பத்தி பார்த்துட்டோம். இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்?
ஆமா. முக்கியமா இவங்க இந்த வீடியோ பண்ணதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க இல்லையா? மக்கள் எல்லாம் எதுக்காக ஓரணியில் திரளணும் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் வீடியோவா போட்டாங்க. இதெல்லாம் தான் முக்கிய காரணங்கள்னு.
நாம் ஏன் ஓரணியில் திரள வேண்டும்?
அதுல அடுத்து இருக்க 2 விஷயம்னு பார்த்தோம்னா, மொழி, மானம். மொழியை காக்கிறதுக்காகவும், மானத்தை காக்கிறதுக்காகவும் நம்ம திரளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்ப மக்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரும். பார்ட் 1 போட்டு இவ்ளோ நாள் கழிச்சு ஏன் பார்ட் 2 போடுறாங்க அப்படின்னு. எல்லாத்தையும் ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னாதானே ஈஸியா புரியும். சோ இந்த மொழிக்கும் மானத்துக்கும் நம்ம திமுக சார்பிலையும் உடன்பிறப்புகள் சார்பிலையும் செஞ்ச எக்ஸாம்பிள்ஸ்னு பார்த்தோம்னாலே எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா.
அதனாலதான் கொஞ்சம் டிலே பண்ணி போடுறோம். சோ அந்த வகையில ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா மொழி தான்.
மொழி.
மொழியை பத்தி நம்ம உடன்பிறப்புகள் சும்மாவே கொடிகட்டி பேசுவாங்க. இதுல முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஹிந்தி திணிப்பு.
ஓ, ஹிந்தி திணிப்பு இன்னும் அவங்க அதை விடல.
இந்தி திணிப்பு.
எப்படி? அதாவது இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன, மும்மொழி கொள்கை அப்படிங்கறத தான் இன்டைரக்டா சொல்றாங்க. இப்ப ரயில்வே ஸ்டேஷன் போர்ட்ஸ்லயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் வந்து எழுதியிருக்கும், நடுவுல ஹிந்திலையும் எழுதியிருக்காங்க. ஹிந்தியை வந்து அழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த தேர்ட் லாங்குவேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ அதை கத்துக்கலாம்னு பல ஆயிரம் முறை சொல்லியாச்சு. இருந்தாலும் மாறுற மாதிரி இல்ல. எந்த ஒரு விஷயத்த இவங்க யோசிச்சுக்கிட்டு மத்திய அரசு ஹிந்தியை தான் திணிக்க ட்ரை பண்றாங்கன்னு பேசுறாங்க.
நீ சொன்ன மாதிரி மும்மொழி கொள்கையை தான் இவங்க வந்து இங்க சொல்ல வராங்களோ அப்படின்றது ஒரு உண்மைதான். என்னன்னா, இப்போ தமிழ் இங்கிலீஷ் அப்படின்றத தாண்டி உங்களுக்கு விருப்பப்பட்ட மொழி எதுவா இருந்தாலும் படிக்கலாம் தான் மத்திய அரசு தரப்புல இருந்து வருது. ஆனா இவங்க எப்படி மாத்திட்டாங்கன்னா அது ஹிந்தியா தான் இருக்கும், ஹிந்தியை வந்து தமிழகத்துக்குள்ள திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க. நீ இந்த விஷயம் சொல்லும் போது நம்ம உடன்பிறப்பு ஒருத்தர், நம்ம திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் வந்து ஒரு காலத்துல ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்னா, பார்லிமெண்ட்டுக்குள்ள நீங்க போய் உட்காரணும், உட்காந்துட்டீங்க அப்படின்னா அங்க ஏதாவது பேசணும்னா உங்களுக்கு இங்கிலீஷ், ஹிந்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஹிந்தில வந்து ஒருத்தர் பேசுறாங்க பார்லிமெண்ட்ல. இப்ப நீ ஏன் ஹிந்தி பேசுற
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்படின்னா உன்னை நான் எப்படி பார்ப்பேன்? எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னா இப்படி பார்ப்பேன், மண்டைய மண்டைய ஆட்டுவேன்.
அதாவது எதுவுமே தெரியாத மாதிரி.
அப்படின்னா நமக்கு கண்டிப்பா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரைமுருகன் ஐயா தான் ஒரு மேடை பேச்சுல, அதாவது மக்களோட மக்களா இருக்கும்போது பேசியிருப்பாரு.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போறான்னு வச்சுக்கோ, ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டணும் பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க? என்ன பேசி போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி.
இவர் மட்டும் இல்ல, திமுக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் எல்லாரும் இப்ப என்ன சொல்றாங்க?
இப்ப வந்து ஹிந்தியே எங்களுக்கு வேணாம், ஹிந்தி மட்டுமா வேணாம்னு சொல்றாங்க, இங்கிலீஷுமே எங்களுக்கு வேண்டாம், தமிழ் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ் மட்டும் போதும்னு சொல்றதெல்லாம் ஓகே தான். அதாவது நம்ம தாய்மொழி தமிழுக்கு பிரதான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட் வருது அப்படின்னா, இப்ப சமீபத்துல கூட முதல்வர் அவர்கள் லண்டன் போனாரு, பீகார் போனாரு, ஒரு யாத்திரையில கலந்துக்கிறேன்னு சொல்லி பீகார் போயிட்டும் தமிழ்ல பேசினாரு, லண்டன் போயிட்டும் தமிழ்ல பேசினாரு. இந்த அதாவது தேர்தல் நெருங்கிட்டு இருக்க இந்த சமயத்துல இந்த மாதிரி வெளி மாநிலத்துக்கோ வெளிநாடுக்கோ போறப்ப தமிழ்ல பேசுறாரு அப்படின்னா அதுக்கான முக்கிய காரணமா என்ன இருக்கும்னு நீ நினைக்கிற?
குறிப்பா அங்க பார்க்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களை சந்திச்சு தமிழ்ல பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னா அங்க போயிட்டு நமக்கு வந்து அந்த நாட்டுடைய பிரதான லாங்குவேஜ் என்னவோ அதை பேசணும். நம்ம ஐயாக்கு இங்கிலீஷே வந்து அங்க தத்தக்கு பத்தக்கா தான். நம்மளே வந்து ஒரு வீடியோ பார்த்திருப்போம்.
Corruption is one of the issues last time. So what are you telling people this time? You're going and saying, yes, we made a mistake, or how are you handling the corruption issue?
Development, development, development only. Sure.
Is the main issue.
Yeah, main issue.
ரைமிங்கா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. இப்ப நீ ஜெர்மன் பயணம் சொல்லி சொன்ன பாத்தியா, அப்ப நம்ம ஐயா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா என்ன கேள்வி கேக்குறாங்கன்னே தெரியல, பதட்டம் ஆயிட்டாரு. பதட்டமாயிட்டு வரிசையா கேள்வி கேட்டாங்கன்னு நினைச்சிட்டு ஆன்சரை மட்டும் பக்கம் பக்கமா படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு இவருடைய அந்த மொழி அப்படின்ற ஒரு பற்று.
ஆமா, இதுவே வந்து இப்படி ஒரு லட்சணத்துல இருக்கா. இதுல இன்னொரு காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் போன வேற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ தெலுங்குல அவரு பழமொழி சொன்னதா இருக்கட்டும்,
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க.
ஓணம் வர்றப்போ வந்து மலையாளத்துல விஷ் பண்றதா இருக்கட்டும்,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காரு. இந்த மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷன்ஸோ இல்ல ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச்லயோ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நீங்க அந்தந்த மாநிலத்தினுடைய லாங்குவேஜை பேசுறீங்க. ஆனா இந்த மாதிரி தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க சமயத்துல மட்டும் வெளிநாட்டுக்கு கூட போய் நீங்க தமிழ பேசுறீங்க அப்படின்னா இது என்ன தெரியுமா குறிக்குது? தேர்தல் வரப்போகுது, தமிழ் தமிழ்னு பேசினா மக்கள் எல்லாரும் உடனே அப்படியே அட்ராக்ட் ஆயிருவாங்க, ஓட் போட்டுருவாங்க. நீ நல்லா ஒரு விஷயம் நோட் பண்ணன்னு வச்சுக்கோ, ஏன் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு சாதாரண நாட்கள்லயோ திமுக சார்பில் தமிழை பத்தி பேசுவாங்களான்னு கேட்டா கிடையாது, மறந்துருவாங்க.
ம்.
ஆனா இவங்களுக்கு எப்போலாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் தமிழை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
சரி, இவ்ளோ விட லண்டன்ல வந்து பெரியாரினுடைய உருவப்படத்தை திறந்து வச்சாங்க.
தமிழ் தமிழ்னு பேசுறாங்களே, இந்த உருவப்படத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற?
உருவப்படம் தானே. அதாவது தமிழ் வந்து எங்க உயிர் மூச்சு, தமிழ் இல்லாம நாங்க இல்ல அப்படின்னு சொல்லி ஊப்பிக்கள் எல்லாருமே பேசதான் செய்யறாங்க. ஆனா அவங்க வந்து கொள்கை தலைவர் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை பின்பற்றுறாங்க?
ஈவேரா அவர்களை.
அப்ப அவர் தமிழுக்காக போராடினாரா இல்ல திராவிடத்துக்காக போராடினாரா?
அவருதான் மூச்சுக்கு 300 வாட்டி திராவிடம் திராவிடம்னு சொன்னாரே, திராவிடத்துக்காக தானே போராடினாரு.
தமிழ் இலக்கியத்தை இழிவா பேசின ஒருத்தர் தானே. அப்புறம் எப்படி இவங்க மட்டும் தமிழை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க? இந்த கேள்விக்குறி வரதானே செய்து மக்களை ஏமாத்துறதுக்காக. சரி, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம் வா.
அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இதுதான்.
கீழடி ஆய்வுக்கு சர்வதேச ஆய்வகங்கள் அங்கீகாரம் அளிக்கும். ஒன்றிய அரசு அங்கீகாரம் அளிக்காமல் இழுத்தடிப்பது.
பாத்தியில இங்கேயும் அவங்க சொல்லக்கூடியது மத்திய அரசு எங்களை வஞ்சிக்குது, மத்திய அரசு வந்து கீழடி அகழ்வாராய்ச்சியை வந்து புறக்கணிக்குது, அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதை வந்து ரெண்டு அடுக்குகளா பார்ப்போம். எப்படின்னா, இந்திய தொல்லியல் ஆய்வு மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடு மாநில தொல்லியல் ஆய்வு மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சரியா? இந்த ரெண்டுமே வந்து அவங்க அகழ்வாராய்ச்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை ரெஃபர் பண்ணுவாங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றத. 2014 காலகட்டங்கள்ல 20,000க்கும் மேற்பட்ட பழமையான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு இந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள்ல எழுதின அந்த மண்பானைகளா இருக்கட்டும், செங்கல்களா இருக்கட்டும், இந்த தந்தங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு. அதை எப்படி செக் பண்ணாங்க அப்படின்னா கார்பன் டேட்டிங் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலமா செக் பண்ணாங்க. அதுல வந்து சக்சஸ் ஆயிடுச்சு. ஓகே, இது பழமையான பொருட்கள் தான். அதுலயும் கிமு 580 ஆண்டு காலங்கள்ல இருந்து கிமு 800 ஆண்டுகள் வரைக்கும் பழமையான பொருட்கள் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அங்கீகாரமும் கொடுத்துட்டாங்க. இது எப்போனா 2014 காலகட்டங்கள்ல நடந்தது. அதற்கப்புறமா மறுபடியும் கீழடி அகழ்வாராய்ச்சியில பொருட்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி எடுத்திருக்காங்க. இப்ப அதே மாதிரி 2023 காலகட்டத்துல அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் அங்க அகழ்வாராய்ச்சியில இருக்காரு, கீழடி அகழ்வாராய்ச்சியில. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்திய தொல்லியல் ஆய்வு மையத்துல ஒரு டாக்குமெண்ட்டை சமர்ப்பணம் பண்றாரு. அதாவது 982 பழமையான பொருட்களை கண்டறிஞ்சு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டை சமர்ப்பணம் பண்றாங்க. அப்போ இந்திய தொல்லியல் ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொருட்கள் பத்தாது, இன்னும் நிறைய வேணும், பழமையான பொருட்கள் அப்படின்றதுக்கு இன்னும் அதிகமான அடையாளங்கள் வேணும். இதுல நீங்க குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா மிகவும் பழமையான அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கீங்க. மிகவும் பழமையான அப்படின்னா இந்த கிமு 8ஆம் நூற்றாண்டுகள்ல இருக்கக்கூடிய பழமையான பொருள்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அப்போ 8ஆம் நூற்றாண்டு அப்படின்னா இந்த ஆதாரங்கள் பத்தாது, இன்னும் கொடுங்க, அப்பதான் நாங்க வந்து இதை அங்கீகரிப்போம், சக்சஸ்க்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும்?
அதுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் அவங்க கேட்டிருக்காங்களோ அதை நம்ம சமர்ப்பிச்சிருக்கணும்.
ஆனா அதுக்கு பதிலா என்ன பண்ணாங்க தெரியுமா? மத்திய அரசு வந்து எங்களை வஞ்சிக்குது, நாங்க கண்டுபிடிச்ச கீழடி அகழ்வாராய்ச்சியில இருந்து எடுத்த பொருட்களை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு நோக்கி நம்ம திமுக இருக்கக்கூடிய ஊப்பிக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இது மட்டுமா, இன்னொரு ஒரு விஷயமும் குறிப்பிட்டிருப்பாங்களே, சான்ஸ்கிரிட்டுக்கு வந்து நிறைய அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க, தமிழுக்கு வந்து கம்மியான அமௌண்ட் தான் ஒதுக்கியிருக்காங்க, நிதி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்களே மத்திய அரசை நோக்கி.
ஆமா, அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமஸ்கிருத யூனிவர்சிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட 2533 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழ் யூனிவர்சிட்டிக்கு மட்டும் 113 கோடி நிதி தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி அளித்து தமிழ் மொழிக்கு குறைந்த நிதி ஒதுக்குவது.
இப்ப நம்ம தமிழ்நாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாடு தமிழை வளர்க்கிறோம் அப்படின்னு இவ்வளவு தூரம் வாய்க்கிழிய பேசுறாங்க இல்லையா, எவ்வளவு தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு?
தஞ்சாவூர்ல ஒன்னே ஒண்ணு,
ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தான் இருக்கு. அதுவும் புரட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களால கட்டப்பட்டது. இப்ப வரைக்குமே பிரம்மாண்டமா நிக்குது. ஆனா சமஸ்கிருத யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கறத இந்திய அளவுல எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு இருக்கு?
18.
இவ்வளவு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறப்போ எதுக்கு பெரும்பான்மையா நிதி ஒதுக்குவாங்க?
சான்ஸ்கிரிட்டுக்கு தான் நிதி ஒதுக்குவாங்க.
அதத்தான் மத்திய அரசும் பண்ணிருக்காங்க. இப்போ மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் காலத்துல ஒரே ஒரு தமிழ் யூனிவர்சிட்டி தான் இப்ப வரைக்கும் கட்டியிருக்காங்க. உங்க அப்பா காலத்திலயா இருக்கட்டும், நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா இப்பயா இருக்கட்டும், ஏன் நீங்க வந்து நிறைய தமிழ் யூனிவர்சிட்டிஸ கட்டுங்க, அதுக்கான நிதியை நீங்க வந்து கேட்கறப்போ மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நீங்க பிரச்சனை பண்றதுல ஒரு நியாயம், மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னு சொல்றதுல ஒரு நியாயம். இப்ப வரைக்கும் தமிழ் பல்கலைக்கழகங்கள்ல நீங்க எதுக்குமே கான்ட்ரிபியூட் பண்ணவே இல்லை, கட்டணும்ன்ற ஒரு முயற்சி கூட எடுக்காம நீங்க அதை அப்படியே விட்டுட்டீங்க. ஆனா நீங்க சொல்றது மட்டும் என்ன, நிதி வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க மத்திய அரசு அப்படின்னு.
காசு காசு கொடாப்ப, காசு காசை கொடுடா.
எனக்கு என்ன புரியவே இல்லை அப்படின்னா, இவங்க வந்து தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் பண்ணாம தமிழ் பல்கலைக்கழகம் நிறைய கொண்டு வரணும்னு நினைக்காம இவங்களை யாரும் கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காகவே சும்மா சும்மா மத்திய அரசுன்னு சொல்றாங்க. சரி, அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இவங்க சொல்லக்கூடியது என்ன, மானம். அதாவது தமிழக மக்களினுடைய மானத்தை காப்பாத்துறதுக்காக இந்த oraniyil tamilnaduல திகழணும்.
மானம்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இந்த மானம், அதாவது தமிழ்நாடு மானம் போகக்கூடிய விஷயத்துல ஃபர்ஸ்ட் விஷயம், திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க.
தமிழர் அடையாளமான திருவள்ளுவருக்கு தொடர்ந்து காவி சாயம் பூசி இழிவு செய்யப்பட்டு வருகிறார்.
திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறதுனாலையும் பட்டை போடுறதுனாலையும் மானம் போகுதுன்னு சொல்லி சொல்றாங்களே, இதே திமுக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் ஒரு காலத்துல திருவள்ளுவருக்கு கருப்பு சட்டை அணியிறது, திருவள்ளுவரை கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்லி சொல்றது, இந்த மாதிரி வேலைகள்ல தான் இவங்க தானே பார்த்தாங்க.
அதுவும் இல்லாம பல மேடைகள்ல திருக்குறளை தப்பா படிக்கிறதும் இவங்களே தான். நான் வந்து யாரையும் குத்தி காட்டல, பொதுவா சொல்றேன். இருந்தாலும் திருக்குறளை தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கிறது பெரும்பாலான அளவுல சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆச்சு. திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்கன்றத சொல்றீங்களே, நீங்க சொல்ற ஒரு திருக்குறளா இருந்தாலும் சரி, எல்லாராலையும் எல்லா திருக்குறளையும் ஞாபகம் வச்சுக்க முடியாதான். ஆனா சொல்லக்கூடிய ஒரு திருக்குறளை நல்லா படிச்சுட்டு போய் சொல்லணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா? சரி, அதெல்லாம் கூட விடு. ரெண்டாவதா இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஆவுனா ஒருத்தரை வம்பு கிழப்பாங்களே ஆளுநர், அவங்கள பத்தி தான் பேசியிருக்காங்க.
மாநில சுயாட்சி கூட்டாட்சிக்கு விரோதமாக ஆளுநரை வைத்து தமிழ்நாட்டிற்கு எதிராக அற்ப அரசியல் செய்யப்படுகிறது.
ஆளுநர் வந்து நம்ம சிஎம்மா இருக்கட்டும், இல்ல தமிழக மக்களையா இருக்கட்டும், அடக்கி வைக்க முயற்சி பண்றாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவங்களுடைய ஆட்சிக்கு ஏத்த மாதிரி இவர் அடிபணிஞ்சு போலல்ல, அதனாலயா இருக்கும். நான் நீட் எக்ஸாம் ரத்து பண்ண கோரி சைன் போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க, போடல. அடுத்து தமிழ் தாய் வாழ்த்தை வந்து இழிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல அடுக்கடுக்கா புகார்களை வச்சுட்டே இருந்தாங்க. கொஞ்சம் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த 2018 காலகட்டங்கள்ல சட்டமன்றங்களவை இருக்குல்ல, அங்க வந்து mkstalin அவர்களுக்கும் இன்னொருத்தருக்கும் பயங்கரமான சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருக்கக்கூடிய ஆளுநர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பதவி நீக்க சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆளுநரை எப்படி வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீயே பாரு. ஏன்னா திமுகவோட ஆட்சிக்கு இவர் சரிபட்டு வரல, அதனால அடுக்கடுக்கா இவர் மேல புகார்கள் வச்சோம் அப்படின்னா மக்களும் வெறுத்துருவாங்க, நம்மளும் பதவியை விட்டு தூக்கிடலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்றாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபட்டுட்டு திமுக இருக்கக்கூடிய ஊப்பிக்கள் எல்லாருமே தமிழ்நாட்டு மண்ணை, மானத்தை, மொழியை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்கை வச்சுட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்களே, இதை பத்தி உன்னோட கருத்து என்ன?
அதாவது இந்த மானோங்கிறப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சமீபத்துல நடந்த ஒரு மோசமான விஷயம்னு பார்த்தோம்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் தான். இந்தியா முழுக்க தெரிஞ்சது. நம்ம மக்கள் அவங்களோட உரிமைக்காக போராடினாங்க. ஆனா அவங்கள என்ன பண்ணாங்க?
அடிச்சு விரட்டினாங்க.
அடிச்சு விரட்டி கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்கு எடுத்துக்கோ, ஏன் அது இந்தியா முழுக்க தெரிஞ்சது. அஜித்குமாரனுடைய கொலை வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவுமே இந்தியா முழுக்க தெரிஞ்சது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள். ஆனா இது எல்லாத்துக்கும் பின்புலமா யாரு இருக்காங்கன்னு தெரிஞ்சது?
திமுக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிர்வாகி.
ஆமா, ஏதோ ஒரு நிர்வாகி கிடையாது, ஏதோ ஒரு வகையில பிரதான நிர்வாகி. ஏன்னா இந்த மாதிரி கேசஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாருமே நம்மளுடைய துணை முதலமைச்சரான udhayanidhi stalin கூடயோ இல்ல முதல்வர் கூடயோவே போட்டோ எடுத்த மாதிரி நிறைய போட்டோஸ் நம்ம பார்த்திருப்போம். சோ இவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, முக்கியமான நிர்வாகிகள் தான். ஆனா வெளியே காட்டிக்காம இருக்காங்க. இவ்வளவு விஷயங்களும் இந்தியா முழுக்க தெரியுது. ஒரு கட்சி காவல்துறையவா இருக்கட்டும், இல்ல மக்களையா இருக்கட்டும், இல்ல மீடியாக்களையா இருக்கட்டும், அவங்களோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்தியா முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் இவங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் மானத்தை காப்பாத்த போறாங்களா, அதுக்கு எல்லாரும் ஓரணியில திரளணுமா? இது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன உருட்டுகளை மக்கள்கிட்ட சொல்லி ஏமாத்த போறாங்க. ஏன்னா தேர்தல் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு மேலதான் இவங்களுடைய சேட்டைகள்ன்றது இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கும். இன்னும் நமக்கு நிறைய கண்டென்ட்டும் கிடைக்கும். சோ அது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்த்து மக்களுக்காக கொடுப்போம். அது வர வரைக்கும் இப்ப கிளம்பிக்கலாமா?
கிளம்பிக்கலாம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல், ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும், ஹெல்த் டிப்ஸுக்கும், ஹெல்த் கேருக்கும்,
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.